ஆதிபராசக்தியின் அற்புத தலங்களில் சென்னையில் உள்ள மூன்று திருத்தலங்கள் முக்கியமானவையாக கருதப்படுகின்றன. அவை சென்னை மீஞ்சூரை அடுத்த மேலூரில் உள்ள திருவுடையம்மன் கோவில், திருவொற்றியூரில் உள்ள வடிவுடையம்மன் கோவில், திருமுல்லைவாயிலில் உள்ள கொடியுடையம்மன் கோவில் ஆகியவையாகும். இந்த மூன்றும் சென்னையின் முப்பெரும் தேவியர்கள் ஆலயம் என்று அழைக்கப்படுகிறது. பாண்டிய மன்னனின் உத்தரவுப்படி இச்சா சக்தியாகிய திருவுடையம்மன் வடிப்பதற்கு ஒரு சிற்பி மலை உச்சியிலிருந்து கல் ஒன்றை எடுத்து வந்தார். மலைப்பாதையில் அந்த கல் நழுவி உருண்டு விழுந்து மூன்று பாகங்களாக உடைந்தது. இதனால் மனம் பதறிய சிற்பி தன்னுடைய கரங்களை துண்டித்து கொள்ள முன்வந்தார். அப்போது பராசக்தி காட்சி கொடுத்து இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி என மூவராக உருக்கொள்ளவே மூன்று பகுதிகளாக ஆனேன் என்றது. எனவே மூன்று உருவங்களையும் வடித்து மூன்று கோவில்களில் அதை நிறுவுங்கள் என்று கூறி மறைந்தாள். அதன்படி உருவானதே இந்த ஆலயங்கள் என்கிறார்கள். இந்த ஆலயங்களை பற்றி சிறு தொகுப்பு இங்கு பார்க்கலாம். திருவுடையம்மன் மேலூர். சென்னை மீஞ்சூரில் இருந்து சுமார் 3 கிலோமீட்டரில் உள்ளது மேலூர். இங்குள்ள திருமணங்கீஸ்வரர் கோவிலில்தான் முப்பெரும் தேவியரின் முதன்மையானவராக திருவுடையம்மன் வீற்றிருக்கிறார். முன்காலத்தில் அடர்ந்த காட்டில் முட்புதருக்குள் நடுவில் புற்று ஒன்று இருந்தது. அந்த புற்றின் மீது பசு ஒன்று தினமும் பால் சுரப்பதையும் அதை நாகம் ஒன்று குடித்து செல்வதையும் ஊர் மக்கள் கண்டனர். பின்னர்தான் அங்கே சுயம்புவாக சிவலிங்கம் வடிவில் இறைவன் இருப்பதை அறிந்து அங்கே ஆலயம் எழுப்பினர். அந்த இறைவனுக்கு திருமணங்கீஸ்வரர் என்று பெயரிட்டனர். இவ்வாலயத்தில் மேற்கு நோக்கி இச்சா சக்தியாக திருவுடையம்மன் வீற்றிருக்கிறார். இந்த அம்மனுக்கு ஆடிப்பூரத்தில் நடக்கும் 108 பால் அபிஷேகம் கண்கொள்ளா காட்சியாகும். இந்த அம்மனுக்கு மஞ்சள், குங்கும காப்பு, மலர், ஆடை அலங்காரம் செய்து வேண்டிக் கொண்டால் மங்கள காரியங்கள் கைகூடும்.